கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மிகுந்த நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிறீர்களோ? எனக்கென்று யாரும் இல்லையே, நெருக்கப்படுகிற இந்த நேரத்தில் நான் யாரிடத்திற்கு போவேன், எனக்கு தஞ்சமாக ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்காக ஒருவர் இருக்கிறார். அதை காண்பிக்க விரும்புகிறேன். எரேமியா பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம், என் பலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுகிற நாளில் என் அடைக்கலமும் ஆகிய கர்த்தாவே. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நம்முடைய பலன், நம்முடைய கோட்டை யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். எனக்கு இவர் எல்லாவற்றை விட ஒரு வார்த்தை மிகவும் பிடித்திருந்தது, நெருக்கப்படுகிற நாளில் என் அடைக்கலம். இதை ஆங்கில மொழியாக்கம் ஒன்றில் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், என்னுடைய கஷ்டத்தின் நேரத்தில், என்னுடைய பிரச்சனையின் நேரத்தில், வேதனையின் நேரத்தில் நீர்தான் என் பலன், நீர்தான் என்னை பாதுகாக்கிறீர். பிரச்சனைகள் என்னை மூழ்கடிக்க செய்ய நினைக்கும் போது நீர் என்னை பாதுகாக்கிறீர். நான் சோர்ந்து போய் இதற்கு மேல் என்னால் முடியாது என்று பலனிழந்து போகும்போது நீர் மீண்டும் எனக்கு பலன் கொடுக்கிறீர். நான் கஷ்டத்தின் உச்சியில் இருக்கும் போது நீர் எனக்கு ஆறுதலாய் இருக்கிறீர் என்று ஒரு ஆங்கில மொழியாக்கம் இப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருந்தது. ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, நெருக்கப்படுகிற காலங்களில் நமக்காக இந்த உலகத்தில் ஒருவரும் இருக்க மாட்டார்கள். ஒருவேளை இருக்கலாம், ஒரு நாள் இரண்டு நாள், அவ்வளவுதான். தொடர்ந்து நாம் நெருக்கத்தில் இருப்போம் என்று சொன்னால் உறவினர்கள் கூட நம்மை கண்டு கொள்ள மாட்டார்கள். பெற்ற தாயும் தகப்பனும் கூட இருப்பவர்களும் கூட நம்மை மறந்து விடுவார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நெருக்கத்தின் நேரத்தில் நமக்கு ஒருவர் இருக்கிறார். அதுதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் மிகுந்த நெருக்கத்தோடு இருக்கிறீர்களோ? எனக்கு இவ்வளவு நெருக்கம் ஏன்? நான் ஆண்டவரை கேட்டுத்தானே எல்லாவற்றையும் செய்தேன், ஆண்டவரை நம்பித்தானே நான் செய்தேன். ஆண்டவரை நம்பாத, விசுவாசியாத, அது மாத்திரமில்லாமல் பரிசுத்தம் இல்லாத இருக்கிற எத்தனையோ பேர் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே. நான் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய சித்தத்தை ஒவ்வொரு காரியத்திலும் கேட்டு கேட்டு அவர் விருப்பத்தின்படி செய்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஏன் இவ்வளவு நெருக்கம், எனக்கு ஏன் இவ்வளவு பாடுகள், எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், எனக்கு ஏன் இவ்வளவு கண்ணீர் என்று கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வேதனைகள் நிச்சயமாய் மாறும், உன் வேதனை நீங்கி நீ சுகமாய் இருப்பாய். எப்பொழுது தெரியுமா? உன் நெருக்கத்தில் அடைக்கலமாய் நீ என்னை பிடிப்பாய் என்றால் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். நெருக்கப்படுகிற நேரத்தில் ஏன் ஆண்டவரே இந்த நெருக்கம் என்று கேட்பதை விட்டுவிட்டு நெருக்கப்படுகிற நாட்களில் ஆண்டவரே இந்த நெருக்கத்தில் நீர்தான் என் அடைக்கலம், நீர்தான் என் பலன், நீர்தான் என் துணையாளர், நீர்தான் என் பட்சத்தில் இருக்க வேண்டும், நீர்தான் எனக்காக பேச வேண்டும், நீர்தான் எனக்காக யாவையும் செய்ய வேண்டும் என்று அப்படி உங்களுடைய ஜெபம் மாறும் என்று சொன்னால் நிச்சயம் உங்களுடைய நெருக்கமும் மாறும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.